Tamil சித்தர்கள் வலையொலி அன்பர்களுக்கு மாணிக்க வாசகத்தின் கனிவான வணக்கங்கள். சில நாட்களாக சில பதிவுகளை வெளியிடாமல் இருந்ததற்கு காரணம், ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாக குறிப்பிட்ட ஒரு தலைப்பு பற்றி நூல் ஆராய்ந்து வெளியிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதனாலே அதை வெளியிடுகின்ற முனைவில் இருந்ததனாலே இந்த காணொலி, இந்த வலையொலியை தொடர முடிய முடியாமல் போயிற்று. அந்த நூல் ஒரு மருத்துவத்தின் இரு பக்கங்கள் என்கின்ற இந்த நூல். இதிலே ஒரு அறுநூறு பக்கங்கள் இருக்கின்றன. முதல் முன்னூறு பக்கங்கள் தமிழ் மருத்துவத்தினுடைய சிறப்பையும், அடுத்த முன்னூறு பக்கம் மாற்று மருத்துவமான அலோபதியினுடைய, அலோபதியில் மாற்று மருத்துவம் என்று சொல்வதற்கு காரணம், சுமார் ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டு இந்திய மண்ணிலே ஆங்கிலேயர்கள் கால் வைத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூறு வாக்கில்தான் இந்த மருத்துவம் இந்தியாவிலே காலடி வைத்தது. ஆகவே நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மருத்துவம் இந்த அலோபதி மருத்துவம். அதற்கு முன்னாலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர் மருத்துவம் இருந்த காரணத்தினாலே இதை மாற்று மருத்துவம் என்று நான் குறிப்பிட்டேன். இந்த மருத்துவத்தினுடைய நன்மை தீமைகளை இதை நான் தொகுத்து எழுதியிருக்கின்றேன். திறனாய்வு அல்ல, அல்ல கருத்துரையும் அல்ல. இந்த மாற்று மருத்துவத்தினுடைய நன்மை தீமை அவசியம் பற்றி விரிவாக ஆராய்ந்திருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து ஓரிரு மாதங்கள் இதற்கு ஆயிற்று. அடுத்து இந்த பதிவில், புதிய இந்த இன்றைய பதிவில், அண்மையிலே சில பல நாட்களுக்கு முன்னாலே தமிழகத்திலே பரவலாக சித்தர்களிலே மிகச்சிறந்த சித்தர், தலையாய சித்தர் என்று கருதப்படுகின்ற அகத்தியரை பற்றி சொற்பொழிவுகள், கருத்தரங்குகள், உரையாடல்கள் ஆங்காங்கு நடந்தன. குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி கடந்த மாதம் நடந்தது.
அதை ஒட்டிய சில கருத்துக்கள், என்னுடைய எண்ணத்திலே தோன்றிய கருத்துக்களை நான் இன்று பகிர விரும்புகிறேன். அத்தோடு மட்டுமல்லாமல் பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அவர்களுடைய துணையை கொண்டு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த இரண்டு புத்தகத்தை தொகுத்தேன், அகத்தியர் ஆராய்ச்சி என்ற தலைப்பு. இதை ஒட்டி என்னுடைய கண்டுபிடிப்புகள், என்னுடைய சிந்தனையிலே தோன்றிய அந்த கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இந்த பதிவை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். ஆன்மீகவாதிகளில் ஆன்மீகவாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் இறை சிந்தனையாளர்கள். ஆன்மீகம் என்ற சொல்லே தமிழ் சொல். ஆ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. ஆண் என்றாலும் ஆ என்றாலும் ஒரே பொருள்தான். சைவ சித்தாந்தத்தில் பசு என்று குறிக்கப்படுகின்ற ஜீவனை பற்றியது, ஆன்மாவை பற்றியது. ஆ என்ற சொல்லோ ஆண் என்ற சொல்லோ ஜீவனை குறிக்கின்ற சொல், ஆன்மாவை குறிக்கின்ற சொல். ஆன்மா வேறு, உயிர் வேறு. இதை பின்னால் வேறு ஒரு நிலையிலே விளக்குவேன். இந்த ஆன்மா ஆ குறிக்கும். மீகம் என்று சொல் ஆன்மீகம். மீகம் என்ற சொல் மீகாமன் அப்படின்னா கப்பலோட்டின்னு அர்த்தம், செலுத்துபவன் அர்த்தம். மீகாமன் என்ற சொல் செலுத்துபவன் அர்த்தம். ஆன்மீகம் என்ற சொல் மீ என்பது ஓரெழுத்து, மேலேன்னு அர்த்தம். மிசைனாலும் மேலேன்னு அர்த்தம். மீ மிசை. மீகம் என்றால் உயர என்பது லைட் ஹவுஸ், அதைத்தான் மீகம்ங்கிற சொல். ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை மேலே உயர்த்துகின்ற நெறி அப்படின்னு தம் அதுதான் அருமையான தமிழ் சொல் ஆன்மீகம் என்பது. ஓ இறை சிந்தனையாளர்களை தற்காலத்திலே ஆன்மீகவாதிகள் என்று சொல்லுகிறோமே, அவர்களே மிகவும் உயர்ந்த நிலையிலே உடைய ஒருவர் பல்லாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே வாழ்ந்தவர் அகத்தியர். ஈசன் அப்படின்னா உயர்ந்தவன் அப்படின்னு அர்த்தம். மிக உயர்ந்தவன், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதனே ஈசன் என்று சொல்லுவார்கள். கடவுளை ஈசன் ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னா அது சிவனைத்தான் குறிக்கும். வேறு தெய்வத்துக்கு ஈஸ்வரன் என்று பெயர் இல்லை. முனிவர்களிலே ஈஸ்வரன் என்பது அகத்தியரைத்தான் குறிக்கும், அகத்தீஸ்வரன். கிரகங்களிலே ஈஸ்வரன் என்பது நவகிரகத்திலே சனியை குறிக்கும், சனீஸ்வரன். ஆகவே ஈஸ்வரன் என்ற சொல்லால் குறிக்கப்படுகின்ற முனிவர்களிலே தலையாயவர் அகஸ்தீஸ்வரன், அகஸ்தியர். இது ஒரு கருத்து. அகஸ்தியர் என்ற பெயரை பெயர் அவரை அவரை அழைக்கின்ற பெயர்களிலேயே அகஸ்தீஸ்வரன் என்பது தலையாய் ஒரு பெயர். இரண்டாவது அகஸ்திய முனி என்றும் குறிக்கப்படுகிறார். முனிதல் அப்படின்னா வெறுத்தல், கோபித்த. முனிவன் அப்படின்னா வெறி வெறுக்கின்றவன், கோபிக்கின்றவன் அப்படின்னு அர்த்தம். எதை வெறுக்கிறான்? எதெல்லாம் மனிதனை கீழே இழுக்கிறதோ, ஆசைகளை வளர்க்கின்றனோ அவற்றையெல்லாம் முனிகின்றவன் முனீஸ்வரன். அகஸ்தியர் ஒரு முனிவர்.